வியப்புற கிட்டத்தட்ட நூற்றி ஒரு வீடுகள் அவற்றை பகிர்ந்து கொண்டார்கள் வாடகை செலுத்தவும் இல்லை ஓராண்டுக்கான மின் கட்டணம் நீர் பட்டணம் பட்டியல் போன்றவற்றை செலுத்தவும் இல்லை மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தனக்கு ஒரு வீடு இல்லை என்று சொன்னார் வியப்புற கிட்டத்தில் அவருக்கும் ஒரு வீடு இருக்கிறது வாடகைக்கு வீடுகளை பெற்ற உறுப்பினர்களின் பெயர்களை நான் சொல்கின்றேன் நகர அதிகார சபை நியமித்த வீட்டு பொறுப்பாளர் அளித்துள்ள தகவல் படி உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகளில் பிற நபர்கள் கூடியிருப்பதாக சாந்த முன்னாள் நகர் முதல்வர் தன் அங்கு வைத்திருக்கின்றார் அவரின் பேரான வீடு இருந்த திரையனுக்கு பெரிய

சீதாரம்பை போல செயலாளர் தான் வசிக்கின்றார் அவருடைய வீட்டில் தான் ஜெகத்குமார்பவர் மஹிந்தகாந்த் காந்தகம குலவம்ச காமினு அவருக்குரிய வீடு லக்ஷ்மன் பெரியரா முன்னால் கஷ்ட முதல்வர் அங்கு கூடியிருக்கிறார் நேரமில்லை இதைகளை குறிப்பிடுவதற்கு முப்பத்தி வீடுகள் பற்றிய இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்ட போது பெறப்பட்ட தகவல்கள் இவை இருபத்தி எட்டு பேருக்கு வீடுகளை வழங்க ஐநூற்றி இருபத்தி ஒன்பது மில்லியன் வழங்கப்பட்டிருக்கின்றது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குடியிருப்புகளை வீடுகளை வழங்கியமை சம்பந்தமான அறிக்கையும் ஆணைக்குழு அந்த முடிவை அதற்கான செலவினத்தை நிறுத்தியிருக்கின்றது அரசாங்க செலவினத்தை குறைத்திருக்கிறது லஞ்ச ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றது தவறாக பயன்படுத்தப்பட்ட அரசு நிதி பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன அரசாட்சியை முறைப்படுத்துவதற்கு அவசியமான ஜனாதிபதி அவர்களும் அரசாங்கமும் வழங்கி வருகின்றது இந்த வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆணைக்குழுக்கள் அரசாட்சி நடவடிக்கைகளை எளிமைப்படுத்துவதாகத்தான் இருக்க வேண்டும் ஆகவே அரசாங்கம் அத்தகைய ஆணைக்குழுக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் அதே நேரம் பாராளுமன்றமும் ஆணை குழுக்களின் விடயங்களை நெறிப்படுத்திக் கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கூறி விடைபெறுகின்றேன்